உணவு கழிவுகள் மற்றும் ஆகாய தாமரையிலிருந்து கரையக்கூடிய பயோபிளாஸ்டிக் கண்டுபிடிப்பு. சென்னை சவிதா பல்கலைக்கழகத்தின் SIMATS கழிவு மேலாண்மை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையம் சார்பில் அழியக்கூடிய பிளாஸ்டிக் தயாரிப்பில் மிகப்பெரிய அறிவியல் முன்னேற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னணி விஞ்ஞானி ப்ரோப் DrAshokKumar Veeramuthu தலைமையிலான ஆராய்ச்சி குழு வீணாகும் உணவு கழிவுகள் மற்றும் ஆகாய தாமரை ஆகியவற்றிலிருந்து இயற்கையாக அழியும் பயோபிளாஸ்டிக் தயாரிக்க முடியும் என்பதை முதல் முறையாக வெற்றிகரமாக நிரூபித்துள்ளதாக செய்தியாளரிடம் தெரிவித்தார். இந்த MadeInIndia கண்டுபிடிப்பு பெட்ரோல் அடிப்படையிலான பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக வரக்கூடிய சுற்றுச்சூழல் நட்பு, குறைந்த செலவிலான புதிய கண்டுபிடிப்பாகும். இது இந்தியாவின் கழிவை செல்வமாக மாற்றுதல் மற்றும் சுத்தமான இந்தியா இயக்கங்களுக்கு முக்கிய பங்களிப்பாக அமைந்துள்ளது. பேப்பர் கப்புகளில் சூடான பொருட்களை குடிக்கும்போது 10,000 முதல் 20,000 மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் மனித உடலில் சேருகிறது. இதனால் இருதய நோய், நுரையீரல் பாதிப்பு, இரத்த நாளங்கள் சேதம், குடல் பாதிப்பு, அளவிட முடியாத உடல்நல அபாயங்களை உருவாக்கும் என்பதையும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் இந்த புதிய இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் பயோபிளாஸ்டிக் மனித உடலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாதது, பூமியின் உயிரினங்கள் மற்றும் இயற்கைக்கு ஆபத்து இல்லாதது, முழுமையாக சூழல் நட்பு தொழில்நுட்பம் என்ற சிறப்புகளை கொண்டுள்ளது. இந்த முன்னோடி கண்டுபிடிப்புக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அங்கீகாரம் அளித்து உதவி செய்தால் அடுத்த தலைமுறைக்கு பிளாஸ்டிக் மாசில்லாத ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என டாக்டர் வீரமுத்து தெரிவித்தார். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்த எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட முதல் வணக்கம். என் பேர் வந்து அசோக் குமார் வீரமுத்து. நான் சவிதா பல்கலைக்கழகத்தில் வந்து கழிவு மேலாண்மை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மையத்தோட பேராசிரியராகவும் தலைவராகவும் பணியாற்றி வருகிறேன் சார். ஸோ நான் ஆல்மோஸ்ட் இந்த வேஸ்ட் டு வெல்த் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 12 கண்ட்ரி நான் விசிட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து 120 கட்டுரைகள் வந்து இந்த வேஸ்ட் டு வெல்த் அப்படிங்கிற கான்செப்டில் நிறைய யூனிவர்சிட்டி கூட நாங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் இன்டர்நேஷ்னல் லெவலில். அதுக்கு வந்து ஒரு மூன்று முறை வந்து எனக்கு வந்து உலக விஞ்ஞானிகள் பட்டியலில் வந்து 3 முறை ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அவார்ட் பண்ணியிருக்காங்க, 2023, 24, 25. ப்ளஸ் கொரியாவோட தென்கொரியா அங்கே இருக்கக்கூடிய ரிசர்ச் ஃபவுண்டேஷன் வந்து பிரைன் பூல் அப்படிங்கிற ஒரு அவார்டும் எனக்கு வந்து லாஸ்ட்டு 2024ல் எனக்கு அவார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் முக்கிய காரணம் என்னென்னா, முதல்ல இருக்க இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை பெருக்கத்தினால நம்ம இந்தியாவில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை வந்து என்னன்னா, வேஸ்ட், அதாவது பொல்யூஷன், EnvironmentFriendly pollution. இந்த EnvironmentFriendly pollution எப்படி வருதுன்னா, சாலிட் வேஸ்ட்லேருந்து வருது, ப்ளஸ் லிக்விட் வேஸ்ட்லேருந்து வருது. எங்களோட சென்டர், அதாவது எங்களோட ரிசர்ச் மூலிமா நாங்கள் சாலிட் வேஸ்ட்டையும் வந்து வெல்த்தாக மாற்றுறோம், லிக்விட் வேஸ்ட்டையும் வெல்த்தாக மாற்றுறோம். அதில் ஒரு முதல் கட்ட நடவடிக்கை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் இப்போ ரீசெண்டாக, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏரிகளோட எண்ணிக்கை வந்து அதிகம். குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2000 3000க்கு மேலே ஏரிகள் நிறைய இருக்குது. அதில் அது குறிப்பாக அந்த ஏரிகள் ஏன் சொன்னோன்னா, அதெல்லாம் வந்து அந்த வாட்டர் ஹயாசின், அதாவது ஆகாய தாமரையினால் சூழப்பட்டிருக்கு. ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து இன்றைக்கி நாங்கள் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாய தாமரை அது வந்து அந்த ஏரியில் இருக்கிறதுனால மீன் வளம் வந்து குறைஞ்சி மீன் செத்து போயிடுது. ப்ளஸ் வந்து கொசுவெல்லாம் நிறைய அது உள்ளே வந்து அதனால மக்களோட ஹெல்த்தையும் நிறைய பாதிக்குது. இதனால பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ ரிப்போர்ட் கணக்கு ரீசெண்ட் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 45,000லேருந்து 50,000 டன் வந்து இது வந்து இந்த ஏரி ஏக்கர் வந்து ஏரிகளில் வந்து இது வந்து ஆகாய தாமரை வந்து பரவி கிடக்குது. இதனால அரசாங்கம் குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு 50 கோடியாவது இதுக்கு செலவு பண்ணி இதனோட ரிமூவ் பண்ணுறதுக்காக ப்ராசஸில் ஈடுபட்டாங்க. ஸோ எங்களோட கான்செப்ட் என்ன, ரிமூவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி பண்ணும்போது நம்ம இந்த ஆகாய தாமரை வச்சு ஏன் வந்து வெல்த்தாக மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் எங்களோட ரிசர்ச், அதாவது சவிதா இன்ஸ்டியூட்டில் நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். இது collaboration with IIT also we collaborated. இது எல்லோனும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால NGO கூட கொலாபரேட் பண்ணியிருக்கோம், IIT கூட கொலாபரேட் பண்ணியிருக்கோம், வேறு வெளிநாடு பல்கலைக்கழகம் கூட நாங்கள் கொலாபரேட் பண்ணி இந்த ரிசர்ச் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நாங்கள் நார்மலாக இந்த வாட்டர் ஹயாசின் அந்த ஆகாய தாமரை எப்படின்னா குளத்துலேருந்து நாங்கள் டைரெக்டாக கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதை பவுடர் பண்ணிக்கிறோம். பவுடர் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய நார்மலாக இதில் என்ன இருக்குன்னா செல்லுலோஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அந்த செல்லுலோஸ் ஸ்டார்ச்சை நாங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்டார்ச்சை வந்து எங்களோட ப்ராசஸ் கண்டுபிடிச்ச டெக்னாலஜி மூலிமா கொஞ்சமாக பிளாஸ்டிசைசர் ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி இதை வந்து பிளெண்ட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு பயோ பிளாஸ்டிக் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து எப்படின்னா உணவு கழிவுலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பயோ பிளாஸ்டிக் இது, சரிங்களா? உணவு கழிவுல இன்னைக்கு நிறைய ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க. அதில் ஏன் நாங்கள் பயோ பிளாஸ்டிக்கை உணவு கழிவுலேருந்து போனோம் அப்படின்னா, இது பயோ பிளாஸ்டிக் வந்து உணவு கழிவுல தயாரிச்சது. இந்த பயோ பிளாஸ்டிக் வந்து எதன் மூலியமாக நாங்கள் தயாரிச்சோன்னா வாட்டர் ஹயாசின், அதாவது ஆகாய தாமரையிலேருந்து நாங்கள் தயாரிச்சது. இதனோட மெயினோட நோக்கம் என்னன்னா, இப்போ சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் எல்லாமே பெட்ரோலியம் பேஸ்டு, அதை வந்து எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு டீ கப் எடுத்துக்கங்க, டீ கப் நம்ம டீ குடிக்கிறோம். அந்த டீ குடிக்கிற கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள இன்னர் லேயர் பூசி இருக்குல்ல சார், அந்த இன்னர் லேயர் மட்டுமே பிளாஸ்டிக். நீங்கள் வந்து சுடுதண்ணி ஒரு 10 நாள் ஆச்சுட்டு ஊற்றி வச்சாலுமே அது எதுவுமே எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது ஸ்ட்ராங்கான பாலிமர் இருக்குது. ஸோ அதை நீங்கள் நம்ம குடிக்கும்போது ஒரு டீ கப்புக்கு குறைஞ்சபட்சம் 10,000 இருந்து 20,000 மைக்ரோ பிளாஸ்டிக் பார்ட்டிகல் நம்ம உள்ளே எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஸோ அதே போல தான் நிறைய உணவு பேக்கேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்கோட பொல்யூஷன் தான் இந்தியாவில் மட்டும் கிடையாது, வேர்ல்டில் பிக்கஸ்ட் இஷ்யூ. ஏன் நம்ம இந்தியாவில் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, ஏன்னா நம்ம மக்கள் தொகை அதிகம், நிறைய வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வேஸ்ட்டு வந்து நிறைய வந்து அங்கங்கே கொட்டி கிடக்குது. ஸோ இதனால நமக்கு நிறைய பாதிப்புக்குள்ளாகுது. ஸோ இதனால தான் நாங்கள் எங்களோட மைக்ரோ பிளாஸ்டிக்கோட தாக்கம் இன்றைக்கி ரிசர்ச் பண்ணி ரிசர்ச்செல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளாஸ்டிக் வந்து இன்றைக்கி அம்மாவோட தாய்ப்பால்லாம் மைக்ரோ பிளாஸ்டிக் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி மைக்ரோ பிளாஸ்டிக்கோட தாக்கம் வந்து அதிகமாகிடுச்சு. ஏன்னா இப்போ நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கோம், இந்த இடத்துல நம்மளே நமக்கு தெரியாமல் ஆயிரக்கணக்கான மைக்ரோ பிளாஸ்டிக் நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஸோ எங்களோட பயோ பிளாஸ்டிக்கோட நோக்கம் என்னன்னா, இந்த பயோ பிளாஸ்டிக் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வராது. ஏன்னா இதோட மக்கும் தன்மை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 மேக்சிமம் எங்களோட மக்கும் தன்மை நாங்கள் கண்டுபிடிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் கம்ப்ளீட்டாக டீக்ரேட் ஆகிடும். 6 மாதங்கிறது நான் ஹையஸ்ட் சொல்கிறேன். நாங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேயே இது வந்து வேனிஷ் ஆகிடுது. ஸோ இதில் மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வராது. இதை வந்து உணவு பேக்கேஜோ இல்லை டீ கப்பில் வந்து லைன் பண்ணுவோம் பார்த்தீங்களா சார், அதில் வந்து நம்ம பேக் பண்ணுறது மூலிமா நம்ம முடிஞ்ச அளவுக்கு மக்களோட பிரச்சனையை வந்து, அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இதை நீக்கலாம். ப்ளஸ் என்னென்னா EnvironmentFriendly வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆகாய தாமரைக்கு வந்து 50 வருஷத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே 50 கோடி வந்து செலவு பண்ணி க்ளீன் பண்ணுறாங்க. அதில் நமக்கு ஒரு பார்ட் அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஏதாவது சாங்ஷன் பண்ணாங்க, இதை நம்ம வந்து பெரிய லெவலில் வந்து ஹிட் கொண்டு போகலாம் சார். இது ஏன்னா இந்த நாங்கள் இந்த கண்டுபிடிச்ச ஆகாய தாமரை ரிசர்ச் வந்து இன்றைக்கி வந்து இப்போது பேட்டன் வந்து நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம். அதே போல் வந்து ஜேர்னல்லையும் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு போயிட்டு இருக்குது. அது சப்மிஷன் ப்ராசஸில் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் நாங்கள் இதை ஏன் கொடுக்குறோன்னா, எங்களோட இதே மாதிரி இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சி நாங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறது அது வேறையாக இருந்தாலும், இதே மாதிரி நிறையா வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக இந்த இஷ்யூஸ் நிறையா இருக்குது. இந்த வாட்டர் லாகிங் இன்றைக்கி வந்து ஆகாயத்தாமரனால இன்றைக்கி ஃப்ரெஷ் வாட்டர் பாடி இன்றைக்கி அழிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ இது வந்து இந்த மாதிரியான ரிசர்ச் வந்து எங்கே அடுத்த இன்ஸ்டியூஷனோ சரி, இல்லை வேறு வேறு கம்பெனிஸோ NGO அவங்களாம் ஜாயின் பண்ணி இதுக்கு ஒரு சொல்யூஷன், அதாவது ப்ராப்ளத்தை வந்து சொல்யூஷனாக மாற்றிட்டாங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு, இல்லைன்னா நாங்கள் வந்து இது ப்ரெஸ் மீட் பண்ணாமலே டைரெக்டாக நாங்கள் பப்ளிஷ் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ இது வந்து இது ஒரு அவேர்னஸ் மாதிரியும் இருக்கும். ப்ளஸ் வந்து இது மக்களுக்கும் எல்லாம் ஒரு அடித்தட்ட மக்கள் வந்து ஸ்கூல் லெவலில் ரிசர்ச் கூட இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணது. இதில் இப்போ நீங்கள் கொஷின்ஸ் இருந்தால் கேட்கலாம் சார், நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன் சார்.
சரி, இதுக்கு பேக்ரவுண்டில் எந்த இன்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு உதவி செய்யுது, எப்படி பண்ணுறீங்க, இதோட ப்ராஜெக்டோட வேல்யூ என்ன, இதோட காஸ்டிங் என்ன?
சார் இப்போ நாங்கள் வந்து கமர்ஷியலாக இன்னும் போகலை சார். இப்போ லேபில் ஆரம்பித்து பைலட் ஸ்கேலில் போகிறோம். ஏன்னா நாங்கள் வந்து சவிதா யூனிவர்சிட்டியில் நான் ப்ரொஃபஸராக இருக்கிறதுனால அங்கே வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சென்டரில் ஹெட்டாகவும் இருக்கேன். ஸோ எங்களோட மேனேஜ்மெண்ட், அதாவது இன்ஸ்டியூஷனோட ஹையர் அத்தாரிட்டி ஓனர்ஸ் எல்லாமே they are very supportive. ஏன்னா அவங்க தான் what ever நான் என்ன சின்ன சின்ன ஃபண்டிங் என்ன ஃபண்டு கேட்டாலுமே இந்த பிளாஸ்டிக், ஏன்னா சோஷியல் சம்மந்தப்பட்ட மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ரிசர்ச்சுக்கு எவ்வளோ ஃபண்டு வேணாலும் எங்களோட இன்ஸ்டியூஷன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனோட கட்டமாக தான், அதனால தான் இன்றைக்கி இந்த சாதாரண ஒரு சும்மா சின்ன ஒரு விதை ஒன்று ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து ஒரு அளவுக்கு நாங்கள் பெரிய லெவலில் வந்திருக்கோம். ஸோ எங்கள் SaveethaUniversity இதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க சார். ப்ளஸ் இந்த மாதிரியான இந்த ஆகாய தாமரை கலெக்ஷனுக்கு இல்லை வேறு ஏதாவது நாங்கள் என்ன பெருசாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சில என்ஜிஓஸ், இப்போ எக்ஸ்னோரா மாதிரி ஒரு என்ஜிஓ, இல்லை நிறைய என்ஜிஓஸ்லாம் இருக்காங்க, நிறைய ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் அவங்க வந்து வாலண்டியராக வந்து அவங்க கலெக்ஷனுக்குலாம் ஹெல்ப் பண்ணுறாங்க சார். ஒரு மீட்டிங்கில் நான் இதை பற்றி பேசும்போதே எனக்கு ஒரு கம்பெனி வந்து இப்போ ஸ்டீல் கம்பெனிலாம் வந்து அவங்க வந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் எடுத்துலாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுறோம் ஒரு மினிமமான ஒரு பட்ஜெட்டில் அப்படின்னு பேசியிருக்காங்க. பட் இன்னும் போகலை. நாங்கள் வந்து இப்போ ஒரு பெரிய லெவலில் பண்ணால் டெக்னாலஜி எங்ககிட்ட இருக்குது, அதுதான் நாங்கள் வந்து லார்ஜ் ஸ்கேல் கொண்டு போகும்போது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் தேவை. அதுக்காக கவர்மெண்ட் ஃபண்டுக்கு நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் கம்பெனிக்கிட்டையும் நாங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கோம் சார்.
ஸோ இப்போ இதனால என்னென்ன ப்ராடக்ட்ஸ் தயாரிக்க முடியும், என்னென்ன ப்ராடக்டை வந்து தவிர்க்க முடியும், என்னென்ன நன்மை தெரிவிச்சு?
சார், இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக், அதாவது ஒற்றை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் வந்து நம்ம அவாய்ட் பண்ண போகிறோம் சார். ஸோ மெயினாக எங்களோட கான்செப்ட் வந்து ஃபுட்டு பேக்கேஜ் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டீ கப்பு சொன்ன போல சார், அதே மாதிரி நூடுல்ஸ் கப்பு. இன்றைக்கி நூடுல்ஸ் கப்பு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது இங்கேயும் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் நம்ம 90 டிகிரி 100 டிகிரி இருக்க சுடுதண்ணி ஊற்றுறோம். அந்த கப்பு பார்த்தீங்கன்னா சின்ன கப்புலேயே டீ கப்புலேயே வந்து 20,000 பார்ட்டிகல் இருக்குன்னு சொல்கிற மைக்ரோ பிளாஸ்டிக். அப்போ பெரிய நூடுல்ஸ் கப்பு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்கும். ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு அந்த மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம சாப்பிட்டு வந்தால் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் ஃபுல்லாக வரும். அப்போது நூடுல்ஸ் கப்பு ஃபுட் பேக் பண்ணக்கூடிய எல்லா சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக முன்னுதாரணமாக தான் இந்த விஷயத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் சார்.
வெறும் கப்ஸ் மட்டுமா, இல்லாட்டி இப்போ இந்த பேப்பர்லாம் வருது அதெல்லாம்
இப்போக்கே வந்து நாங்கள் ஆரம்பிச்சது வந்து சார் கேரி பேக்குன்னு நாங்கள் போகல சார்.
கேரி பேக்
அதாவது உணவு சம்மந்தப்பட்ட பேக்கேஜ் பண்ணக்கூடிய எல்லா பொருளுக்குமே வந்து இது யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன் ஃபியூச்சரில் வந்து நிறைய கம்பெனிஸோ இல்லை நிறைய ப்ராஜெக்ட் கிடச்சி நாங்கள் போனோமா கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் பெரிய லெவலில் வந்து கொண்டு போவோம் சார்.
எப்போ நீங்கள் அதை லான்ச் பண்ண போறீங்க, ஆரம்பிக்க போறீங்க, எப்போ வெளியிட போறீங்க?
கமர்ஷியலாக சார்? சார் கமர்ஷியலாக இப்போ எங்கள் இன்ஸ்டியூஷன் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார், SaveethaUniversity. கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு வந்து இப்போது நாங்கள் வந்து போட்ட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு ஒரு மினிமமான பட்ஜெட், இப்போ ஒரு ஏரியா தூர்வாரணும், ஒரு 10 ஏக்கர் ஒரு ஏரியா தூர்வாரணும்னா எங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கும். அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு என்ஜிஓவோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு கம்பெனி, இப்போ 2-3 கம்பெனி பேசியிருக்காங்க சார். அவங்க சப்போர்ட் பண்ணான்னா 2026 எண்டுக்குள்ளே நாங்கள் ஓரளவுக்கு இது வந்து மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு கமர்ஷியலாக கொண்டு போவோம் சார்.
அந்த கவர் மட்டும் காட்டுங்க.
சார்
அந்த கவர்
சார் இது வந்து உணவு கழிவு வந்து தயாரிக்கப்பட்ட பிளாஸ்டிக் சார். இது எளிதில் மக்கக்கூடிய.
எழுதுக்கலாம்.